தமிழ் வாக்கிய அமைப்பில் பார்த்தீங்கன்னா, இப்போது நம்பியும் நாயும் வந்தார்கள், பேதையும் நாயும் வந்தன. இந்த ரெண்டு சொற்றோடையும் பாருங்கள். நம்பி என்பது உயர்திணை, நாய் என்பது அஃறிணை. ஆனால் எப்படி வந்து முடியுது? வந்தார்கள் என உயர்திணை கொண்டு முடியுது. பேதை என்பது உயர்திணை, நாய் என்பது அஃறிணை. ஆனால் வந்தன என்று அஃறிணை பலவின்பால் கொண்டு முடியுது. எது சரி அப்படின்னா இரண்டுமே சரிதான். இதில் நமக்கு ஒரு பொருள் மயக்கம் ஏற்படுது. உயர்திணையும் இங்கேயும் உயர்திணை வருது, அஃறிணை வருது, இங்கேயும் உயர்திணை வருது, அஃறிணை வருது. ஆனால் இந்த இடத்துல வந்தார்கள்னு சொல்கிறோம், இந்த இடத்துல வந்தன என்று அஃறிணையில் பலவின்பாலில் சொல்கிறோம். இதுக்கு என்ன இலக்கண விதி ஒன்றும் இல்லை என்றாலும் கூட மரபு வழியாக நமது முன்னோர்கள் எப்படி எழுதி வந்தாங்கங்கிறது தான் முக்கியம். இப்போது உயர்திணை எழுவாயும் அஃறிணை எழுவாயும் ஒரு முடிவு கொண்டு முடியும் பொழுது உயர்திணையினுடைய முடிவாக தான் இருக்க வேண்டும் என்பது ஒரு மரபு. எனவே தான் நம்பியும் நாயும் வந்தார்கள்னு சொல்லணும். இப்போ நம்பியும் நாயும் வந்தன அப்படின்னா நம்பிக்கு வந்து நாம் கொடுக்கக்கூடிய மரியாதை குறைஞ்சிரும். எனவே நாய்க்கு நம்பியோடு வந்ததுனால அதுக்கு உயர்திணை என்கிற அந்தஸ்து கிடைச்சி போகுது. எனவே தான் நம்பியும் நாயும் வந்தார்கள் என்று உயர்திணையும் அஃறிணையும் பெருமையின் பொருட்டு வருகிற போது அது உயர்திணை கொண்டு முடியலாம். ஆனால் பேதையும் நாயும் வந்தன அப்படின்னா பேதை என்பது உயர்திணையாக இருந்தாலும் அவர்களுடைய செயல்பாடு சமூகத்தில் வெறுக்கத்தக்கதாக இருப்பதனால அந்த பேதையை உயர்திணையாக கருதாமல் அஃறிணையாக கருத வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இது முடிக்கிற பொழுது வந்தன என்று அஃறிணை பலவின்பால் கொண்டு முடிக்க வேண்டும் என்று மரபு வழியாக சொல்லப்படுகிறது. எனவே தான் உயர்திணை அஃறிணை வந்தாலும் அதனுடைய மதிப்பை பொறுத்து இங்கு உயர்திணையிலும் முடிக்க வேண்டும், மதிப்பை குறைத்து பார்த்து அங்கு அஃறிணையிலும் முடிக்க வேண்டும் என்பது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. நன்றி, வணக்கம்.